இப்போ இந்த வடைக்கு ஒரு பிளேன் டீ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மழை நேரம் இப்படி வடையும் பிளேன் டீயும் சாப்பிடணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூனி இறால் கருவாடு போட்டு செய்த வடையும் சட்னியும் ரெடி. இப்போ இந்த உளுந்து வந்து நாலு மணித்தியாலம் ஊற போட்டிருக்கிறேன். இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லியில் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது Kooni Eraal karuvadu எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய்ப்பூ, பெரிய சீரகம். இப்போ இவ்வளவும் இந்த போட்டு உளுந்து வடை சுட்டு கொள்ளலாம். இப்போ மொறு மொறு வடைக்காண்டித்தான் இந்த தேங்காய்ப்பூ சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச உளுந்துக்குள்ளே தேங்காய்ப்பூ போட்டுக்கொள்கிறேன். இப்போ தேங்காய்ப்பூ போட்டு அரைச்சாச்சு. இப்போ இந்த Kooni Eraal karuvadu இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்போ வ வடை வந்து அரைச்செடுத்தாச்சு. இந்த பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், மல்லியில், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் இருவல் நொறுவலை அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக வெட்டியும் போடலாம். உப்பு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். ஒரு சுண்டு உளுந்துக்கு ஒன்றரை சுண்டு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இனி குழச்செடுப்போம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு எல்லாம் குழச்சி வச்சிட்டேன். இப்போ இந்த வடையை பொரிய போட்டிருக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். இறால் கூனி கருவாடும் தேங்காய் பூவும் போட்டு குழச்சி வடை சுட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி பொன்னுரத்தில் எடுத்தால் காணும். இப்போ கூனி இறால் போட்டு Kooni Eraal karuvadu போட்ட வடை, தேங்காய்ப்பு போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு மொறு மொறுத்த உளுந்து வடை சுட்டிருக்கிறேன். இதுக்கு சம்பல் சட்னி, பச்சை மிளகாய் சட்னி தொட்டு சாப்பிட்டா இந்த வடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.